தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் செப்டம்பர் 13ஆம் தேதி முதல் சுற்றுப்பயணம் செல்ல இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், முதற்கட்டமாக tvk தலைவர் விஜய் செப்டம்பர் 13ஆம் தேதி முதல் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த சுற்றுப்பயணம் குறித்த விரிவான தகவல்கள்.
சரவணன் வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாவது மாநில மாநாடு முடிந்த கையோடு செப்டம்பர் 13ஆம் தேதி தனது சுற்றுப்பயணத்தை தொடங்க உள்ளதாக தமிழக வெற்றி கழகத்திலிருந்து தகவல் வெளியாகி இருக்கிறது. நடிகர் விஜயை பொறுத்த வரைக்குமே அவர் 2026 சட்டமன்ற தேர்தலில் தங்களது தலைமையில்தான் கூட்டணி என்று அவர் முடிவெடுத்திருக்கிறார். தமிழக அரசியலை பொறுத்த வரைக்குமே ஒரு பரபரப்பான சூழல் என்பது நிலவி கொண்டிருக்கிறது. என்டிஏ கூட்டணியிலிருந்து திரு டிடிவி தினகரன் மற்றும் ஓ பன்னீர்செல்வம் ஆகியோர் விலகி இருக்கிறார்கள். அவர்கள் விஜயிடம் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக ஏற்கனவே தகவல்லாம் வெளியாகி இருந்தது. இந்த நிலையில்தான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் நடிகர் விஜய் சுற்றுப்பயணத்தை வருகின்ற செப்டம்பர் 13ஆம் தேதி முதல் தொடங்க உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக மைய பகுதியாக இருக்கக்கூடிய திருச்சியில் தொடங்கி டெல்டா பகுதிகள் வரைக்கும் அவர் முதற்கட்ட சுற்றுப்பயணத்தை மேற்கொள்வார் என்ற தகவலும் வெளியாகி இருக்கிறது. ஒரு நாளைக்கு அமைப்பு ரீதியாக 2 மாவட்டங்களில் அவர் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அந்த சுற்றுப்பயணத்தின் போது மக்களை நேரடியாக சந்திப்பது, மக்களுடைய பிரச்சனைகளை கேட்டறிவது, அதனைத் தொடர்ந்து என்னென்ன பிரச்சனை இந்த தொகுதிகளில் இருக்கிறது என்பது குறித்தும் அவர் விரிவாக பேசுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. சரவணன்,
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி ராஜேஷ்.